Greeting you in the name of the Lord Jesus. இன்னைக்கு உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு உங்களோடு கூட சேர்ந்து நான் பேச வந்திருக்கிற காரியங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, இனியும் அவர் உங்களை நடத்துவார். இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைகளுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய போராட்டங்கள் என்ன அப்படின்னா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் முன்னேறி இருப்பாங்க, எல்லாரும் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்திருப்பாங்க, நல்ல ஒரு பொசிஷன்ல வந்திருப்பாங்க. ஆனா நீங்களும் நானும் நல்ல பொசிஷன்ல இருந்திருக்க மாட்டோம். இதனால நிறைய நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் நம்மளை பார்த்து சில கேள்விகளை கேட்டிருப்பாங்க. ஏய், இவ்வளோ வயசு ஆயிக்கொண்டே இருக்குதே, நீ என்ன பண்ற, உன் வாழ்க்கை எப்படி போய் முடியும், அவ்வளவுதான், ஏதாவது நடக்குமா, ஏதாவது நல்லா போய் முடியுமா, ஏதாவது நல்லா இருக்குமா, இந்த மாதிரி பலவிதமான கேள்விகளை நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஃபேஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. அப்படி ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறீங்கன்னா இந்த வார்த்தையும் இந்த வீடியோ உங்களுக்கான ஒரு வீடியோ. என்ன அப்படின்னு சொன்னா, பைபிள்ல ரொம்ப அழகான ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். என்ன அப்படின்னா, 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் இப்படியாய் போடப்பட்டிருக்குது. அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப அழகான ஒரு வசனம் இல்ல? ஆனா இங்கிலீஷ்ல அது எப்படி போட்டிருக்குதுன்னா, cast all your anxiety on him because he cares for you. அந்த இங்கிலீஷ்ல எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை தமிழோட எனக்கு இங்கிலீஷ்ல அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படி அப்படின்னா, He cares for you. அவர் உங்களை பார்த்துக்கிறாராம். அவர் நான் உன்னை டேக் கேர் பண்றேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், கொஞ்சம் வயசானவங்களால முடியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், போய் சப்போர்ட் பண்ணுவோம், தூக்கி கொடுக்கறது, உதவி செய்யறது. அந்த மாதிரி அவர் நம்மளுக்கு உதவி செய்யறாராம். எதிலிருந்து வெளியே வர்றது இருந்து, நம்மளோட கவலைகள்ல இருந்து, நம்மளோட ஸ்ட்ரெஸ்ல இருந்து, உங்களுடைய ஃபியூச்சர்ல குறித்த பயங்கள், திகில்கள் எல்லாம் இருக்குதுல்ல, இதுல இருந்தெல்லாம் வெளியே வருகிறதுக்கு நான் உனக்கு என்ன பண்றேன்னா உதவி பண்றேன்னு ஏசப்பா சொல்றாரு. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு வாலிப தம்பி, அன்பு வாலிப தங்கச்சிமார்களுக்கு சொல்றேன், நீங்க அழுது அழுது போய் கொண்டிருக்கிறத இன்னைக்கு நான் சொல்றேன். தேவ சமூகத்துல போயிட்டு உங்களோட கண்ணீரை நீங்க செலவிடுங்களேன். உங்களோட எல்லா கண்ணீரும் அவரோட துருத்தியில மிகவும் பயங்கரமாய் பத்திரமாய் வைக்கப்பட்டு ஏற்ற நேரத்துல அவர் உங்களை நடத்துவார். இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு வாலிப தம்பிமார், தங்கச்சிமார், அண்ணாமார், அக்காமார்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேவ சமூகத்திற்கு ஒருவன் முக்கியத்துவத்தை கொடுத்தானா, அங்க போயிட்டு ஏசப்பா கிட்ட எல்லா கவலையும் வைக்கிறவனுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். என்னன்னா, அவர் உங்களை நடத்துகிறத நீங்க பாப்பீங்க. அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த சக்சஸ தேசங்களும் உலகங்களும் பார்க்கும் போது சொல்லுவாங்க, இத்தனை நாளா ஏதோ ஒரு காரியத்தை நீ 4 ரூமுக்குள்ள எங்களுக்கு யாருக்குமே தெரியாம மறைச்சு செஞ்சு கொண்டிருந்த அதோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இன்னைக்கு உன்னோட சக்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த சக்சஸ் உங்களுக்கும் ஏசப்பாக்கும் மட்டும்தான் தெரியும். நீங்க தேசப்பா சமூகத்துல போய் உட்கார்ந்து கொண்டிருந்தீங்கன்னு சொல்லி. இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் காண்பித்து கொடுக்க விரும்புறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல இப்படியாய் போடப்பட்டிருக்கிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிவீர்கள்.
Be still and know that I am the God. என்னது? அமர்ந்திருந்து. எங்க அமரணும்? தேவ சமூகத்துல அமர்ந்திருங்க. அப்படி அமர்ந்திருந்தா நானே தேவன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்படி அறியும் போது என்ன நடக்கும்? எல்லாரும் உங்களை பார்த்து நினைப்பாங்க, he is doing something supernatural. அவங்ககிட்ட ஏதோ ஒரு சக்சஸ் இருக்குது, ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குது, அந்த சீக்ரெட்னால தான் அவன் அப்படி வந்திருக்கிறான்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த சீக்ரெட்டோ அந்த சக்சஸோ உங்களுக்கு ஏசப்பாக்கு மட்டும் தான் தெரியும் நீங்க எப்பேற்பட்ட சக்சஸ்ல இருக்கிறீங்கன்னு சொல்லி. அதனால இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு வாலிப தம்பி தங்கச்சிமார்களுக்கு ஒரு சின்ன சாட்சி சொல்றேன். என் வாழ்க்கையில் நடந்தது. பெருசா அறிவில்லாத ஒரு நாட்கள், பெருசா எதுவுமே தெரியாத ஒரு நாட்கள். அந்த நாட்கள்ல எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் என்னை குறித்து பெரிய ஒரு பாரம். ஏன்னா எங்க அக்காவை குறித்து தானே ஒரு பாரம் இருக்காது. ஏன்னா ஒரு நல்ல ஷைனிங் ஸ்டார், அவங்க நல்லா படிப்பாங்க, நல்ல ஞானம் இருக்கும், எல்லாமே இருக்கும். நான் குட் அப்பியரன்ஸ்லேருந்து எதுவுமே இருக்க மாட்டேன், எதுவுமே தெரியாது எனக்கு. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு பெரிய பாரம், இந்த பிள்ளை என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு நானும் போய் தேவ சமூகத்தில் முழங்கால் படிட்டு அழ ஆரம்பிச்சேன். நாட்கள் வந்தது, நேரம் வந்தது, ஏசப்பா என்னை உயர்த்துறதை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அவர் உயர்த்தி வைத்திருக்கிறதை இன்னைக்கு பார்க்கும்போது நான் திரும்பி பார்க்கிறேன், நான் கடந்து வந்த பாதையை என்னால் நம்ப முடியல, இப்படியே ஆண்டவர் என்னை நடத்தி இருக்கிறாருன்னு சொல்லி. இனி அவர் நடத்த போகிற காரியங்களை குறித்து யோசிக்கும் போது என்னால பிரமிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் என்னை வச்சிருக்கிறார். ஒருவேளை அதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு வாலிப தம்பி, அன்பு வாலிப தங்கச்சிமார்களுக்கு ஒரு அண்ணனா சகோதரனா சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, தேவ சமூகத்துல காத்து பாருங்க, உங்களோட வாழ்க்கை உயருகிறதையும் மாறுகிறதையும் நீங்க கண்குள்ள பார்ப்பீங்க. Thanks for watching this. God bless you. See you all next video very soon.